எவனோ இருந்தா என்ன? பொம்பளையாடி நீ?
ஏய் கணேஷ், இது தேவையில்லாதது. நாம ஒரு வாரமா உன் அம்மாவையும் தங்கச்சியும் தேடிட்டு இருக்கோம். இதுல இது தேவையா?
பச்சை குழந்தைய திருட்டு வந்து ரோட்ல பிச்சை எடுக்க வைக்கிறியே, வெக்கமா இல்ல? இது பெத்தவளுக்கு தெரிஞ்சா பெத்த வயிறு பத்தி எரியாது. புள்ளையும் அம்மா பிரிஞ்சிருக்கிற வேதனை உன்ன மாதிரி பொம்பளைங்களுக்குலாம் எங்கடி தெரிய போகுது?
ஏய், நீ என்ன போலீஸா? புலன் விசாரணை பண்ற?
ஏன் போலீஸ் தான் கேட்கணுமா? ஏய் உண்மையா சொல்லு, இந்த குழந்தை எங்க திருட்டு வந்த?
ஏய் பொறுக்கீங்களா?
வேண்டாம்.
இங்க என்னடா பண்றீங்க?
இப்ப சொல்ல போறியா இல்லையா நீ?
அம்மா, நீ யாரா?
சார், குழந்தைய திருட்டு வந்து கஞ்சா பால் கொடுத்து ரோட்ல பிச்சை எடுக்க வைக்கிறாங்க சார்.
தாய்ப்பால் கொடுக்க வேண்டிய குழந்தைக்கு கஞ்சா பாலை கொடுக்குறீங்க, பிச்சை எடுக்க வைக்கிறீங்களா?
ஏய், சொன்ன கேட்டியாடா? போலீஸ்ல மாட்டி விட்டல, இனிமே பாக பாகதான்டா உனக்கும் எங்களுக்கும். கடைசி வரைக்கும் மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டேன். பண்றது முன்ன மாதிரி தவிர பேச்சு வேறயா? ஒரு பொம்பளை. இந்த குழந்தைய காப்பகத்துல விட்டுட்டு யார் குழந்தைன்னு விசாரி. அந்த பொம்பளை அந்த 3 பேர் எங்க இருந்தாலும் உள்ள பிடிச்சி போடு. எல்லாரும் உன்ன மாதிரி இருந்துட்டா நல்லா இருக்கும். Thank you brother.
Thank you sir.
தம்பி, உன் பேர் என்ன?
கணே ரமேஷ் சார்.
எந்த ஏரியா?
மறைமலை நகர். இல்ல வடபழனி சார்.
ஓகேப்பா.
சரி சார்.
ஏய், எதுக்கு ஊரையும் பேரையும் போலீஸ் கிட்ட மாத்தி சொன்ன?
உனக்கு தெரியாதா நான் சின்ன வயசுல கொலை பண்ணிட்டு ஓடி போனது? எங்க அம்மாவையும் தங்கச்சியும் கண்டுபிடிக்கிற வரைக்கும் நான் போலீஸ் கிட்ட மாட்டக்கூடாது. அவங்கள கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நான் செத்தாலும் பரவாயில்ல.
மச்சான், அதுக்கு ஐட்டம் நினைக்கிறேன்டா. எவ்வளோன்னு கேட்டுடலாமா?
அம்மா, அவனுங்க ஒரு மாதிரியா பாக்குறானுங்கம்மா.
ஓகேடா.
ஓகே, சின்ன பொண்ணு எனக்கு, அம்மா உனக்கு ஓகேவா?
அம்மா வாமா, இங்க இருக்க வேணாம், போயிடலாம் வாமா.
பயப்படாதம்மா, ஒன்றும் இல்லை, நான் இருக்கேன்ல.
டேய், சொதப்பாம ரேட்டு பேசு.
நீ சொதப்பாம இருந்தா சரிதான்.
வரட்டும் விடுமா, நான் பார்த்துக்கிறேன்.
பார்வையே சரியில்லை, வாமா போயிடலாம்.
நீ அவங்கள பார்க்குற, பயப்படாத, நான் இருக்கேன்ல, பார்த்துக்கிறேன்.
அம்மா அவனுங்க வரானுங்கம்மா.
போகலாமா?
தம்பி, நாங்கள் அந்த மாதிரி ஆளுங்க இல்லை தம்பி. நாங்களே திக்கு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கோம்.
அதனால தான் சொல்கிறேன், எவ்வளோ நாள் தரான், வாங்க போகலாம்.
உங்களை கையெடுத்து கும்பிட்றேன் தம்பி, தயவு செஞ்சு போயிடுங்க.
பேசி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு சட்டுன்னு வாமா போலாம்.
எல்லாரும் எங்களை அசிங்கமாக பார்க்குறாங்கப்பா.
அப்பவா மறைவா போயிடலாம்.
அதானே மச்சான், அங்கே பாடுறா ஒருத்தன், வாடா, அவன் நம்மளை ஒரு மாதிரியா பார்க்குறான், போயிடலாம்.
சரி வாமா, இந்த இடத்த விட்டு போகலாம்.
என்னம்மா, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஒன்றும் இல்லைப்பா.
பரவாயில்ல, என்கிட்ட சொல்லுங்க, நான் உங்க பையன் மாதிரி.
என் சொந்த ஊரு திருச்சி. என் புருஷன் ஒரு குடிக்காரன்ப்பா. டெய்லி என்னை போட்டு அடிப்பான். இப்போ என் பொண்ணையும் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அதனால கோவத்துல தாலியை தூக்கி எறிஞ்சிட்டு நானும் என் பொண்ணு ஊரை விட்டு வந்துட்டோம்ப்பா. கையில இருந்த காசெல்லாம் காலியா போச்சு. சொந்தக்காரர் வந்தவாசியில இருக்காரு. எப்படி போறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன்ப்பா.
இவ்வளோ பெரியவங்களா இருக்கீங்க, இப்படி வயசு பொண்ணை கூப்பிட்டு தனியா வரலாமா? என்னம்மா நீங்க? இந்தாங்க வச்சுங்க.
இல்ல வேணாம்ப்பா.
பரவாயில்ல புடிங்கம்மா. உங்க பையனா தான் வாங்க மாட்டீங்களா? இதை வச்சு ஊருக்கு போங்கம்மா. ஆட்டோ.
இவங்களை பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விட்டுருங்க, பார்த்து போங்கம்மா.
மச்சான், எலிமண்டை எறும்பு கூட சண்டை போடுது என்னன்னு பாரு.
நாடு ரொம்ப கெட்டு போச்சு.
ஓ பெருசு, உன் பொண்ணு கெட்டு போய் ஒரு வருஷம் ஆச்சியா? அவ விட்டு நாட்டை பத்தி பேச வந்துட்டா.
சரக்கு கெடலாம், சைடிஸ் கெடலாம், ஆனா நாடு கெடக்கூடாதுடா.
என்னமோ இன்னைக்கு காலையில 8 மணில இருந்தா நாடு கெட மாதிரி பேசி
என் பாட்டுல நீ பாட்டுல எடுக்கிற. வை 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 வைடா.
இந்த வயசுல ஆஃப் வச்சனா கடைசியில ஆப்பு தான். உன் நல்லதுக்கு தானே சொல்றேன்.
ஏய் கிளம்பு கிளம்பு.
போ போ, எந்திரி எந்திரி.
சரக்குல தண்ணியா கலப்பான், நீங்க என்னடா தண்ணியில சரக்கு கலந்துட்டு போ போய் பிள்ளைங்களை படிக்க வை. வேணா பக்கத்துக்கு வர படிக்க வச்சிட போறான். ஏய் சைடு வச்சுட்டு போடா.
ஓ வாடா சீக்கிரம், கத்த ஆரம்பிச்சிட்டான்.
யோ சீக்கிரம்
ஜம்பர் வாயா, உனக்கு கத்துறதே வேலையா போச்சுடா.
நானே பழைய சுண்டல் மாதிரி இருக்கு.
இடத்த காலி பண்ணு.
போ போ.
ஊத்துடா.
மச்சான் அங்க பாருடா, ஒரு பீரு என்ன குரு குருன்னு பாரு பாருங்குதுடா.
தக்காளி அங்க பாரு, உங்க அப்ப உன்னை குரு குருன்னு பாக்குறான்.
எங்கடா மச்சான்?
தயிர் அறிவுல உனக்கு.
ஏண்டா மச்சான்?
உங்க அப்பன் செத்து 10 வருஷம் ஆகுதுடா.
ஆமால, மறந்தே போச்சுடா மச்சான்.
குடிக்கார
ஆப் அடிச்சதுக்கு அப்பன் செத்து மறந்து போய் குடிச்சிட்டு பாரு.
மச்சான் 10 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போன இந்த அழகான பெத்த அப்பனை ஞாபகப்படுத்திட்ட. அதனால நம்ம காசுல ஒரு ஆஃப் வாங்க.
ஆஃப் வாங்குற என்ன? உங்க அப்பன் போன இடத்துக்கே உன்னை அனுப்பிச்சு வைக்கிறேன். போய் காசு வேண்டியா ஃபுல்லே வாங்கலாம்.
ஆனா மச்சான், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா.
ஏன்டா?
ஏவா, நம்ம நாடு நம்மள எவ்வளவு சந்தோஷமா வச்சிருக்கல.
எப்படிரா?
எப்படியா? கவர்மெண்ட் நடத்த வேண்டிய ஸ்கூல பிரைவேட் நடத்துது. பிரைவேட் நடத்த வேண்டிய இந்த வைன் ஷாப்ப கவர்மெண்ட் நடத்துது. ரொம்ப பெருமையா இருக்குடா
மச்சான். ஆனா ஒன்னே ஒண்ணுதான்டா, என்ன பிரைவேட்ல இருக்கிற நமக்கு அவங்க மரியாதை கொடுப்பாங்க, கவர்மெண்ட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நம்ம அவனுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியிருக்குடா.
மச்சான் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்ச லோ பிரிட்ஜி ஹை பிரிட்ஜி எல்லா சரக்கும் நம்ம கிட்ட தள்ளிடுறாங்கடா. நம்ம ஊர்ல நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி சூப்பர் பிகரை கூட கட் பண்ணிடலாம்டா. ஆனா நம்மளுக்கு பிடிச்ச பீரை குடிக்க முடியலடா மச்சான். அதனால நான் பாண்டிச்சேரிக்கு ஃபேமிலியோட குடிக்க போறேன்டா மச்சான்.
என்னது ஃபேமிலியா? உனக்கு எதிரா ஃபேமிலி?
ஆமால, மறந்துட்டுனா மச்சான்.
கொய்யால இதே வேலையா போச்சு. ஆனா ஆன் கத்துறது மட்டும் விடாத, முகர கட்டியும் பாரு.
மட்டும் மறக்காத.
மச்சான் கிளம்புடா மச்சான், போலாம்.
வரேனே.
நம்ம குடிச்ச இடத்துல எவனும் உட்கார கூடாதா. முடிஞ்சா வாந்தி எடுத்துடா மச்சான். வாங்கடா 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 போலாம்.
இரும்பு கடை மாதிரி.
வணக்கண்ணா.
என்னங்கடி நீ கலெக்ஷன் கம்மியா இருக்குது?
என்னடி பண்றது, கலெக்ஷன் கம்மியா தான் இருக்குது. நம்மள பார்த்து சிரிக்கிறாங்க தவிர நம்ம பார்த்து சிந்திக்க மாட்டேன்றாங்கடி. பொம்பளை பாத்ரூம் போன ஆம்பளை பாத்ரூம் போ, ஆம்பளை பாத்ரூம் போற பொம்பளை பாத்ரூம் போன்னு சொல்றாங்கடி. பொழப்பத்தவனுங்க.
அவங்க பொல பார்த்தவங்க இல்லடி, நம்மள படிச்ச ஆண்டு வந்தாடி பொல பார்த்தவன்.
எத்தனை பேர்
ஐயோ ஓடியாங்கடி ஓடியாங்கடி, பொறுக்கி பசங்க மாட்டேன், காசெல்லாம் குடிங்க, ஓடியாங்கடி ஓடி ஓடியாங்கடி ஓடியாங்கடி.
ஏய் ஓடாதீங்கடி, ஒழுங்கா நில்லுங்க. நின்னீங்கன்னா உங்க வசூல் ஆளுக்கு 50-50, இல்லனா ஒட்டு மொத்தமும் கோவிந்தா தான்.
உங்கட எடுபட்டு பசங்களா, ஆல்ரெடி நாங்களே 50-50 தான்டா.
ஏய் சீக்கிரம் வாங்கடா.
வா, அடிச்சதெல்லாம் இறங்கிச்சுடா மச்சான்.
மரப்பட்டைக்குள்ள வந்து மயமாயிட்டாளுங்க.
ஆமா, பெரிய வீர பங்காடு, இங்கதான் எங்கேயாவது இருப்பாளுங்க, தேடுறா.
ஏய் ஊசாவோட நீ அந்த பக்கம் போய் தேடுறா.
கையில மாட்டிச்சு.
கண்டுபிடிச்சேன். என்னடே கட்டைகளை காக்காவா பிடிக்கிற?
மாமா ப்ளீஸ் மாமா, விட்டுருங்க மாமா.
மாமான்னு சொன்னா விட்டுருவானாக்கா?
மாமா வேணாம் மாமா, விட்டுரு மாமா.
வாடி
வாடி என் ஜிகிரு தண்டா, நீயே ஒரு கரலாக்கத்தை நீ போய் கட்டைக்குள்ள ஒளிரியா?
வேண்டாம் மாமா, விட்டு மாமா, விட்டு மாமா, வலிக்குது மாமா, கையெடுத்து கும்பிட்ற விடு மாமா, வலிக்குது மாமா.
வாடி
ஊர்மிளா
மாமா விட்டுரு மாமா, நான் போயிடுறேன் மாமா.
அங்கே நின்றுக்கலாம்ல, மூச்சு வாங்க ஓட வைக்கிற.
மாமா வலிக்குது மாமா, விட்டுரு மாமா.
வா
மாமா மாமா தலை கச
எல்ரே டாண்டா கலங்களா.
மாமா மாமா விட்டுரு மாமா, இதுக்கு மேல இந்த ஏரியா பக்கமே மாமா.
மாமா, வலிக்குது மாமா, கை விடு மாமா, கையெடு மாமா, வலிக்குது.
நிறுத்துங்கடி சும்மா. நை நைன்னு எனக்கு எவ்வளவு வசூலாச்சு? எறி வெளிய.
அட போ மாமா, ஒரு பையன் புள்ளி காசு தர மாட்டேங்குது.
ஏய், இன்னைக்கு டிராபிக் போலீஸ்காரங்களுக்கு அப்புறம் உங்களுக்கு தானடி வசூல் அதிகம். ஏறி
மாமா சுத்தமா காசு இல்லை மாமா.
ஏய் காசை கேட்டா குடுறே, எனக்கு கழுத்து இருக்காது.
அடிச்சு ஏறா கைய. டேய், உலகத்துல உங்களை சம்பாதிக்கிறதுக்கு 1000 வேலை இருக்கு, உங்களுக்கு வேலை தர 1000 பேர் இருக்காங்கடா.
ஐயோ
ஆனா நீங்க செய்ய தயாரா இல்ல. நாங்க வேலை செய்ய தயாரா இருக்கோம்.
பாருடா
எங்களுக்கு வேலை தர யாரா இருக்கா? நானும் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு பார்த்தா எங்களை அடிக்கடி வந்து டார்ச்சர் பண்றீங்க.
பாருடா
இந்த பொழுப்பு பழுக்கிறதுக்கு எங்களை மாதிரி வந்து மாறிடுங்கடா.
அடிங்க
விடுறா மச்சான், அவங்க இல்லாம நம்மளாலே இருக்க முடியாது, நம்ம இல்லாம அவங்களாலே இருக்க முடியாது. மச்சினிச்சிய கூல் பண்ண போடுறா ஒரு பாட்டை, ஒரு ஆட்டம் போடட்டும்.
ஒரு ஆட்டம் போட்டா கண்டிப்பா விட்டுடுவீங்கல்ல?
ஓகே தானே? நடத்து.
என்னடி பண்ணிட்டு இருக்க? தண்ணி கீழே போறது கூடமா உன் காதுல விழல?
விழுது விழுது.
இந்த கொலைக்கார பையன் வந்ததுல இருந்து ஒரு மார்க்கமாவே இருக்காளே. ஹலோ, நல்லா இருக்கீங்களா? ஆ, நீங்க அனுப்புன பணம் வந்துருச்சுங்க. வசந்தியா? நல்லா இருக்கா? ஆ சரிங்க. இந்த கரண்ட் வேற.
அம்மா பால்.
என்ன இது பாசம் பாலா பொங்குது?
பாசம் மட்டுமா பொங்கும், பார்த்துட்டே இரு. சீக்கிரம் குடியே.
மா,
ம்,
உனக்கு தூக்கம் வரலையா?
என்னடி கேக்குற?
ஒன்னும் இல்ல, பால்ல உனக்கு 2 தூக்க மாத்திரை கலந்த, தூக்கமே வரலையா? இன்னும் 2 போட்டுக்கணுமோ?
என்னடி சொல்ற?
ஆமா, நீ அரை மாத்திரைக்கே மாட்டையாயிடுவ, 2 மாத்திரை போட்டு எந்த ரியாக்ஷனும் காணோம்.
ஐயோ, என் பொண்ணு என்ன கொல்றாளே கொல்றாளே.
சும்மா நோய் நோயின்னு கத்தாத. 2 மாத்திரையில ஒன்னும் உசுறு போயிடாது, நிம்மதியா தூக்கம் வரும். நான் போய் என் கணேஷை பார்த்துட்டு வரேன்.
ஏய், என்ன வசதி ரொம்ப நேரமா என்னையே பார்த்துட்டு இருக்க?
நான் உன் முன்னாடி நிக்கிறதும் நீ என் முன்னாடி நிக்கிறதும் உண்மையா பொய்யான்னு என்னால நம்பவே முடியல.
ஏன்?
தெரியல.
நான் உயிரோட தான் இருப்பேன்னு நீ நம்புனியா?
நீ உயிரோட இருப்பேங்கிற நம்பிக்கையில தான் நானே உயிரோட இருந்தேன். கடவுள் இருக்காரா இல்லையான்னு எனக்கு தெரியாது, இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சேன்.
கடவுள் இருக்காரா?
கண்டிப்பா.
எப்படி?
நீ எனக்கு கிடைச்சல்ல.
கடவுள் இருக்காருன்னு உனக்கு ப்ரூவ் ஆயிருச்சு, ஆனா எனக்காகல.
ஏன்?
ஏன்னா என் அம்மா தான் எனக்கு கிடைக்கலையே. கண்ணை மூடி கண்ணை திறந்தா என் அம்மாவும் தங்கச்சியும் தான் என் கண் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அவங்கள பார்க்காம இருக்கிற வழி இருக்கு பா, சாவோட ரொம்ப கொடூரமானது. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து இப்போ உன் முன்னாடி வந்து நிற்கிறேன். கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டதுனால என் அம்மாவை நான் இழந்துட்டேன். இது எல்லாத்துக்கும் காரணம் என் அப்பா இறந்தது தான். என் அப்பா மட்டும் இறக்காம இருந்திருந்தா இதில் எதுவுமே நடந்திருக்காது.
ஏய் கணேஷ், ரிலாக்ஸ். ஆமா, எங்க அம்மா தான் ஏதோ லூசு மாதிரி சொன்னாங்கன்னா நீ பாட்டு சைக்கிள கோவமா எடுத்துட்டு வந்துருவியா?
ஆமாம், உங்கள் அம்மா தானே சொன்னாங்க அவங்கவுங்க பொருள் அவங்கவுங்க கிட்ட தான் இருக்கணும்னு.
அப்ப நானும் உன் பொருள் தானே, நானும் உன் கூட தானே இருக்கணும். என்ன எங்கேயாச்சும் கூட்டிட்டு போ.
உங்கள் அம்மாவுக்கும் என்ன பிடிக்காது, உங்கள் அப்பனுக்கும் என்ன பிடிக்காது. இதில் உன்னை கூட்டு போய் தேவையில்லாத பிரச்சனை வர்றதுக்கா?
என்ன சொல்ற நீ?
இத்தனை வருஷம் கழிச்சு வந்ததுக்கு வாழ்க்கையை வெறுத்ததான் மிச்சம்.
ஏன் இப்படி எல்லாம் பேசுற? எல்லாம் போக போக சரியாயிடும்.
பகல் கனவு காணாத வசதி, என்னை யாருக்குமே பிடிக்கல.
ஆனா எனக்கு பிடிக்கும்.
Thanks.
எதுக்கு?
இல்லை, இந்த உலகத்தில் என்னையும் நேசிக்கிறதுக்கு ஒரு ஜீவன் இருக்கே. கிளம்பலாமா?
அதுக்குள்ள என்ன அவசரம்?
ஆமாம், நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு போயிட்டு யாராவது உங்கள் அம்மாட்ட சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அதுக்கு வேற உங்கள் அம்மா தெருவில் நின்று தாம் தூம்னு குதிப்பாங்க. இந்த அசிங்கம் எனக்கு தேவையா?
எனக்காக இதை கூட பொறுத்துக்க மாட்டியா?
இப்போ சொல்லு, என்ன பண்ணணும்?
இந்த கைய கடைசி வரைக்கும் விடக்கூடாது.